Hello friends, welcome back to Kalvivazhikatti channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது Kalaingar Karunanidhi Institute of Technology. இந்த காலேஜ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தாங்க. இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு, என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, ஒவ்வொரு கோர்ஸ்க்குமான Fees எவ்வளோ வருது, என்னென்ன Facilities இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குது, Placements என்ன கொடுத்துட்ருக்காங்க, எப்படி ஃபுல் இன்ஃபர்மேஷன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Kalaignar Karunanidhi Institute of Technology இந்த காலேஜை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ப்ரைவேட் காலேஜ் தாங்க. எப்போ எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2008 எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கு. அண்ட் இந்த காலேஜ் வந்து affiliated to Anna University Chennai, approved or recognised by AICTE. இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா UG and PG programs வந்து ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. அண்ட் இந்த காலேஜ் எங்கே லொக்கேட் ஆகியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணம்பாளையம், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தாங்க லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா BE, அதாவது பேச்சுலர் ஆஃப் engineering இந்த கோர்ஸ் இருக்குது. Master of business administration MBA இந்த கோர்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. MCA master of computer application இந்த கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. MCAலே லேட்ரல் இந்த கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. இது எல்லாமே ஒரு ஃபுல் டைம் கோர்ஸாக தாங்க ஆஃபர் பண்ணிட்டு வராங்க. ஒவ்வொரு கோர்ஸ்க்குமான ஃபீஸும் எவ்வளோ வருது அப்படிங்கிறத பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் BE, அதாவது பேச்சுலர் ஆஃப் engineering இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா டியூரேஷன் 4 இயர்ஸ் வருதுங்க. அதிலே நிறைய ஸ்பெஷலைசேஷன்ஸ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா aeronautical engineering, computer science and engineering, electrical and electronics engineering, electronics and communication engineering, mechanical engineering, information technology இது எல்லாமே வருங்க. இது எல்லாத்துக்கும் பெர் இயர் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா 14,220 வருது. டோட்டல் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா 56,880 வருதுங்க. இதுவுமே ஒரு அப்ராக்சிமேட்டான Fees தாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா MBA இதுக்கான டியூரேஷன் 2 இயர்ஸ்ங்க. பெர் இயர் Fees வந்து 81,020 வருது. டோட்டல் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா 1.62 lakhs வந்து வருதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து MCA, எம்சிஏக்கான டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வருதுங்க. அதுக்கு பெர் இயர் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா 46,620 வருதுங்க. டோட்டல் ஃபீஸ்னு பார்த்தீங்கன்னா 1.4 lakhs கிட்ட வருதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து எம்சி லேட்ரலுக்கான டியூரேஷன் பார்த்தீங்கன்னா 2 இயர்ஸ் வருதுங்க. இது எல்லாமே ஒரு அப்ராக்சிமேட்டான Fees தாங்க. இந்த ஃபீஸை விட கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகலாங்க. என்னென்ன Facilities இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேங்க்ஸ் Facilities இருக்குங்க, பஸ் Facilities அவைலபிளாக இருக்குது, கேஃபிடேரியா Facilities இருக்குது, கோம் லேப்ஸ் இருக்குது, ஜிம் Facilities இருக்குது, ஹாஸ்டல் Facilities அவைலபிளாக இருக்குது, லேப்ரேட்டரி Facilities இருக்குது, லைப்ரரி Facilities இருக்குங்க, Medical Facilities இருக்குது, ஸ்போர்ட்ஸ் Facilities, இந்த மாதிரியான நிறைய Facilities இந்த காலேஜில் அவைலபிளாக இருக்குங்க. டாப் கம்பெனிஸ் கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டுக்கு என்னென்ன ஆஃபர் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Polaris, Atlas Copco India, Aspire System, Morgan Stanley, Subex இந்த கம்பெனிஸ் எல்லாமே ஆஃபர் பண்ணிட்டு வராங்க.
இந்த காலேஜுக்கு உங்களுக்கு admission வேணும்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணாலே போதுங்க. உங்களுக்கான டவுட்ஸ் எல்லாத்தையும் அவங்களே கிளியர் பண்ணி வைப்பாங்க. Thanks for வாட்சிங்.